அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் 6ஆம் தேதி தேய்பிறை, பஞ்சமி திதி காலை 7:31 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. உத்திரம் நட்சத்திரம் மாலை 5:25 வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். அமிர்த யோகம் மாலை 5:25 வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லாத்துலேயும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. நண்பர்கள் உறவினர்கள் தேடி வருவாங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. கௌரவ பதவிகளும் தேடி வருங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, தன்மானம், சுய கௌரவம் இதை நீங்க எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நற்பண்புகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாம் உண்டு. நண்பர்கள் உறவினர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் வலுவா உட்கார்ந்து இருக்கிறதுனால முன்ன மாதிரி இல்லை, இப்பெல்லாம் நீங்க இங்கிதமா பேச கத்துக்கிட்டீங்க. முன்கோபத்தையும் குறைச்சிக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகளும் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, கையில நாம கொண்டு வந்தது எதுவும் கிடையாது, எடுத்துட்டு போறதுக்கும் எதுவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இருக்கிற காலத்துல நம்ம 4 பேருக்கு உதவுனோம்னா நம்ம பேரை சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு எங்கும் எப்போதும் கொடுக்கு சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களுக்காக நம்ம ஏதாவது சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க.
அவங்களுக்காக புறநகர் பகுதியில் ஒரு இடம் வாங்கி போடுறதோ அந்த மாதிரி யோசனைகளும் மனசுக்குள்ளார ஓடின்னு இருக்குங்க. ஜென்ம குரு இருக்கிறதுனால சாப்பிட்டாலும் சாப்பிடலன்னாலும் உடம்பு இளைக்கவே மாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்படுவீங்க. அதே போல உங்களுக்கு ராகு வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. போட்டிகள் ஒரு பக்கம் இருக்கும், பங்குதாரருடைய ஒத்துழைப்பு சுமாரா இருக்கும். வேலையாட்களை கடிந்து கொள்ளாம நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உறவினர்கள் வருகையால இன்னைக்கு வீடு கலகலப்பாக மாறுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் இன்னைக்கு நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை சின்ன சின்ன சந்தோஷங்களையும் கொண்டாடக்கூடியவர்கள் நீங்க தாங்க. பிள்ளைங்க பேசுனா மணிக்கணக்கில் உட்கார்ந்து பொறுமையாக நீங்க கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலேங்கிறதை உணர்ந்து கொண்டவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் இருக்குங்க. விலை உயர்ந்த மொபைல் ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் இன்னைக்கு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதான நாசுக்கா நடந்துக்கணுங்கிற வித்தையை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுப்பீங்க. சூரியன் மறைஞ்சு கிடக்கிறதுனால இளைய சகோதர வகையில கொஞ்சம் செலவுகள், சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால விருந்தினர்கள் நண்பர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஆனாலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், டென்ஷன் கொஞ்சம் இருந்துன்னு இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அவசர முடிவுகள் எடுக்காம கொஞ்சம் நிதானமாக சிக்கனமாக இருக்கிறதும் நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, கலகலப்பாக பேசி முடிக்க வேண்டிய வேலைகளை கலகலப்பாக பேசி முடிப்பீங்க.
காரசாரமாக விவாதம் தான் செய்து வேலையை முடிக்கணும்னா அதுக்கும் நீங்கள் எப்பயுமே தயாராக இருப்பீங்க. யாருக்கிட்ட எப்படி மோதுறதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடிய அனுபவ அறிவுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதனாகிய சந்திரனை இன்னைக்கு குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அதனால பதட்டங்கள் எல்லாமே விலகும். பொறுமையாக இருந்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. ரொம்ப நாளா தள்ளி போன விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். கைமாத்தா அவசரத்துக்கு வாங்கின பணத்தை இன்னைக்கு தந்து முடிப்பீங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. பழைய பாக்கிகள் கூட வசூலாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்களிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அது சொந்த முடிவாகத்தான் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க சொல்லி தந்ததுனால எடுத்த முடிவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வைத்துக்கொண்டு எங்கும் எப்பொழுதும் தன்னிச்சையாக தன்வசமாக முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆளுமைத்தன்மை படைத்தவர்கள் நீங்க தாங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த அலைச்சல்கள், கோபதாபங்கள், வீண் செலவுகள், பணப்பற்றாக்குறைகளிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த வாக்குவாதங்கள் அதெல்லாம் இன்னைக்கு சரியாகும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைங்க நாம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு செய்யறாங்க, பாசமா இருக்காங்களா இல்லையேன்னே தெரியலையே அப்படின்னு நினைச்சு வருந்துனீங்க. ஆனால் இன்றைய தினம் பாசமா இருப்பாங்க, இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. தள்ளி போனவங்க நெருங்கி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல வந்து பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி காட்டுவீங்க. அதே போல இன்றைய தினம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. புது சொத்து வாங்கிறதுக்கான முயற்சிகளையும் நீங்க இறங்குவீங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. அதே போல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக வேலை சுமை இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, எழுத்து திறமை, பேச்சு திறமை, நடிப்பு திறமை, எல்லா திறமையும் இருக்குது. நிறைய திறமை இருக்குது. மொழி திறமை இருக்குது. 4 மொழி 5 மொழி என்னால் பேச முடியுங்க. 4 நாளில் ஒரு மொழி என்னால் கற்றுக்க முடியுங்க. ஆனால் எல்லாம் இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிற வித்தையை மட்டும் எங்கேயுமே நான் கற்றுக்க முடியலேன்னு சில நேரங்களில் உங்களுடைய அப்பாவித்தனத்தை கண்டு கொஞ்சம் நீங்கள் ஆதங்கப்படுபவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன தாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கோபத்தை குறைக்கணுங்க. சின்ன சின்னதாக வேலை சுமை இருந்துகிட்டே இருக்கும். செலவுகளும் அதிகமாகிக்கிட்டே போகும். அதோடு மட்டும் இல்லாமல் விஐபிகளுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் பிரபலங்கள் ஏதாவது பேசுனாங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இன்றைய தினம் மாலை 5:25 வரைக்கும் அவர் அங்கதான் இருக்கிறாரு. அதாவது தொடர்ந்து அங்கதான் இருக்கிறாரு. உத்திரம் நட்சத்திரத்துல மாலை 5:25 வரைக்கும் பயணம் செய்யறதுனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மாலை 5:25 பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு சோம்பு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, தராசு தட்டு நிறுத்தி போடுற இடையில கூட சின்ன சின்னதாக ஏதாவது தவறு நடக்கும். ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே தவற மாட்டீங்க. தவறுகளுக்கு துணை போக மாட்டீங்க. தப்பு தண்டா செய்கிறவங்கள தட்டி கேட்கக்கூடிய தைரியசாலிகளெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு தாங்க. நமக்கு செலவு தேவைப்படுதோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு நாம் காசு புரட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளை சேர்ந்தவங்க, நமக்கு நெருக்கமானவங்க, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒரு கஷ்டம்னு வந்து நிற்கும்பொழுது நாம் அமைதியாக இருந்துட முடியுமா? வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட முடியுமா? அதனால் நம்மால் முடியலனாலும் அக்கம் பக்கத்துலையாவது வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு கொஞ்சம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டுங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. பிரபலங்களும் அறிமுகம் ஆகுவாங்க. ஏறிக்கிட்டே போகிற கடனை நினச்சி சில நேரங்களில் மனசுக்குள்ளேயே கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு தான் இருப்பீங்க.
இருந்தாலும் வருங்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால தைரியமா இருங்க. சூரியன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள் அவங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. தனிப்பட்ட முறையில் அவங்கள்ட்ட இன்னைக்கு கொஞ்சம் பேசுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது, லாபகரமாகவும் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:30 மணிக்கு பிறகு நல்லா இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, மனசுக்குள்ளார ஒருத்தவங்களை ஒதுக்கி வச்சிடணும்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயமா அவங்கள அடுத்தது சேர்த்துக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி மனசுக்குள்ளார ஒருத்தவங்களை உயர்ந்தவங்களா நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அவங்க செய்யற சின்ன சின்ன தவறுகளை கூட மன்னித்து பெருந்தன்மையாக அவர்களிடம் நடந்து கொள்ளுவீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க சட்டம். நீங்க நினைக்கிறது தாங்க எல்லாமே. எங்கும் எப்போதும் அந்த மன உறுதியோடு இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பணவரவு உண்டு, நிம்மதி உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்றைய தினத்துல நீங்க கலந்துப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு பரபரப்பா இருக்கும், பணவரவு கொடுக்கும், பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகம் கூட இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்ல, புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் எப்போதும் அஞ்சாமல் தன் மனதில் படக்கூடிய நல்ல விஷயங்களை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பலமா வந்து உட்கார்ந்திருக்கிறார். அதனால கராரா பேசி சில முக்கிய வேலைகளை முடிப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதோடு மட்டும் இல்லாம பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு சகோதர வகையில சின்ன சின்ன செலவுகள் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. அந்த செலவுகளை இன்னைக்கு சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. சொத்து விவகாரங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க பேசலாம். அதெல்லாம் நல்ல விதத்துல முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை 5:25 பிறகு அருமையாக இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்தே சிறப்பாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால வேற்றுமொழிக்காரங்க மூலமா சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இயற்கையையும் இறைவனையும் நேசிக்கக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இயற்கை வளம் இருந்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும் அப்படின்னு பஞ்சபூதத்தினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் புரிந்து வைத்திருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள்ல இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. வியாபாரத்துல புதுசா வேற ஏதாவது யோசிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகமாகும். சகோதர வகையில இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீரும். குடும்பத்திலேயும் ஒரு மன நிறைவு இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக ராகு உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். விலை உயர்ந்த லேப்டாப், எலக்ட்ரானிக் சாதனங்கள் இதெல்லாம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை 5:25 நல்லா இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்ப ராசிக்காரர்களே, மற்றவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களை நோகடிக்காமல் எல்லோருக்கும் நல்லதை செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எந்த ஒரு விஷயமாக வேலையாக இருந்தாலும் அது முடியும் வரைக்கும் தன்னுடைய மனதிற்குள்ளேயே அதை அடைத்து வைத்திருப்பவர்கள், ரகசியங்களை எல்லாம் ரகசியமாக வைத்திருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது, சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால நிதானமாக இருக்கணுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:25 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:25 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல அதிக வேகம் வேண்டாங்க. ரோடு கிராஸ் பண்ணும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அனாவசியமா அடுத்தவங்கள்ட்ட எதுவும் பேச்சு வச்சுக்க வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. பிள்ளைகளை அவங்க போக்கில் கொஞ்சம் விட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து விலகுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு சீரகத்தோட கொஞ்சம் வெல்லம் கலந்து சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாம வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எதிரியாக இருந்தாலும் மன்னிக்கும் மனப்பக்குவம் உங்களிடம் இருக்குங்க. யாராவது புகழ்ந்து பேசினாலோ அல்லது சின்ன சின்ன அன்பளிப்புகளை அளித்தாலோ அதுல கொஞ்சம் மயங்கி போறவங்கெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் பலமா உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. அதிக வட்டிக்கு கடனை வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கிறமேன்னு சில நேரங்கள்ல அடிமனசுக்குள்ளார ஒரு கலக்கம் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாவும் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. அதெல்லாம் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாம விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால வியாபாரத்துல கூடுதலா எதாவது பண்ணலாம், புதுசா வேற ஏதாவது ஏஜென்சி எடுக்கலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது.
மாலை 5:25 கவனமாக இருக்கணும். காலையில நல்லா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து அம்சங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே.பி. வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.